எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 575DI அதோட சேர்ந்து உங்களுக்கு 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை மட்டும் உங்களுக்கு ஒரு ஃபுல் கேஜியில் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும் உங்கள் வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோவாக போடலாங்க. நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு அந்த டிராக்டர் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த Mahindra 575DI இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருக்க இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 45 HP கேட்டகிறீங்க. Steering normal steering, single clutch, normal பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. Extra fitting, top, hook bed, bumper அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸு டேக்ஸு முடிஞ்சிட்டு உங்களுக்கு எஃப்சியும் முடிஞ்சிட்டுங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு 9 கொத்த ஸ்ப்ரிங் கலப்பங்க, நல்ல ஹெவியான கலப்பங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஃபுல் கேஜிவிலும் ஒரு செட்டாக சேல்ஸ் வந்துருங்க. இது மூன்றும் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. இது எல்லாமே சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,30,000 தாங்க சொல்கிறாருங்க. நேரில் போனால் இன்னுமே அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி கண்டிஷனு, புக்கு கண்டிஷனு தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.